புதுக்கோட்டை அருகே தமிழக சட்டத்துறை அமைச்சரும் துரை வைகோவும் பரபரப்பான தேர்தல் பரப்புரை செய்தனர். தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக பதாகைகள் வைத்திருந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதாக மக்கள் கூறிச் சென்றிருக்கிறார்கள். புதுக்கோட்டையை அடுத்துள்ள திருமலைராயசமுத்திரம் திருக்கட்டளை ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது கிராமங்களை புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாகவும், அதனால் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை ஆகிய ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் அறிவித்து பதாகைகள் வைத்திருக்கிறார்கள். அதனால் அந்த பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வரும் அரசியல் கட்சியினர் தங்களது கட்சிக்கு வாக்களித்தால் அதை நிறைவேற்ற பாடுபடுவோம் என வாக்குகள் சேகரிக்கிறார்கள். புதுக்கோட்டை தனித்தொகுதி ஆக்க வேண்டும் என்று கேட்பவர்களும் மாநகராட்சி ஆக்கக்கூடாது என்பவர்களும் இந்த நேரத்தில்தான் தங்கள் எதிர்ப்பை அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களும் நோட்டாவிற்கு வாக்கு சேகரிக்கிறார்கள். இதே பகுதியில் அதிமுக சார்பில் அவர்கள் வாக்குகள் கேட்க வந்தாலும் இருக்கும் நிலையில் ஆளும் மாநில கட்சிக்கு எதிராக கருத்துக்களையும் முன்வைக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பிலும் இதே நிலைதான். இந்த நிலையில்தான் மாநில ஆளும் கட்சியின் இந்தியா கூட்டணியின் சார்பில் திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் துரைவைகோ, தமிழக சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் ரகுபதி, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதை பித்தன் மற்றும் இந்தியா கூட்டணியின் முக்கிய பொறுப்பாளர்களும் வந்து கலந்து கொண்டனர். அப்பகுதியைச் சேர்ந்த சின்னத்துறை மற்றும் கட்சியினர் வரவேற்று பர பரப்புரைக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அப்போது அந்த பகுதி மக்களின் குறைகளையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பதாக பேசியதோடு அந்த பிரச்சனைகளில் உள்ள நுணுக்கங்களையும் சட்டத்துறை அமைச்சர் மற்றும் வேட்பாளர் துரைவைகோ ஆகியோர் விளக்கி பேசி மக்களை சமாதானப்படுத்தியதோடு அவர்களை வாக்களிக்க உறுதியும் பெற்றுச் சென்றனர். அவர்கள் இருவரின் உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்கள் இதோ. தொடர்ந்து கேளுங்கள், உண்மை விளங்கும்.
அத்தனை பேர் அத்தனை பேரையும் நானும் முன்மொழிந்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டு, ஒரே ஒரு பயம்தான் உங்களுக்கெல்லாம் என்னன்னா, புதுக்கோட்டை மாநகராட்சியோட மேட்டுப்பட்டி திருமலைராயசமுத்திரத்தை இணைச்சிட்டா நமக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு போயிடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? நூறு நாள் வேலை வாய்ப்பை யாருமா கொண்டு வந்தது? தலைவர் கலைஞர் ஆட்சி தமிழகத்தில் இருக்கிற பொழுது, ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய ஆட்சி டெல்லியில இருக்கிற பொழுது, தமிழ் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் விவசாயம் இல்லாத நேரங்களிலே அவர்களுக்கு குடும்ப வருவாய் வர வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட தாய்மார்களுக்கான திட்டம் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். இதை கொண்டு வந்த நாங்க எங்க குழந்தைய அழிச்சிருவோமா? இது எங்க வீட்டு பிள்ளை, வேற யாரு வீட்டு பிள்ளையும் இல்லை. அதனாலதான் மாற்றான் வீட்டு பிள்ளை என்பதாலே மோடி பத்தாண்டுகளிலே அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை படிப்படியா குறைச்சிட்டாரு. இப்ப எத்தனை நாள் வேலை பார்க்கறியா? வேலையே இல்லை. ஆக வேலை இல்லாத வேலைக்கே இப்ப நம்ம போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. சில இடத்துல முப்பது நாள் சொன்னாங்க, இங்க வேலையே இல்லை, இல்லாத வேலை வேண்டும். ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொல்றதை கேட்டுக்கங்க, கலைஞர் நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் மாநகராட்சியிலே அமல்படுத்தப்படுகிறது. எனவே உங்களுக்கு நிச்சயமாக இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், இப்ப வேலையே இல்லாம இருக்கீங்கல்ல, உங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை மாநகராட்சியானால் உருவாக்கி தருவோம். ஆக இப்ப கிடைக்காம இருக்கிறதோ கிடைக்க வேண்டும். மோடியினாலே மாற்றாந்தாய் வீட்டு பிள்ளை என்பதாலே ஒதுக்கப்பட்ட அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், குறைக்கப்பட்ட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அது எங்களுடைய திட்டம், இந்தியா கூட்டணியினுடைய திட்டம். எனவே எங்க பிள்ளையை நாங்க வளர்க்க பார்ப்போமே தவிர அழிக்க பார்க்க மாட்டோம். எங்களுடைய பிள்ளை நூறு நாள் என்பது நூத்தி ஐம்பது நாளாக எங்களுடைய பிள்ளை வளரும். உங்களுக்கு சம்பளமும் நானூறு ரூபாயாக உயரும். ஏன்னா இதுல ஆசை வார்த்தை சொல்ல, ஏற்கனவே நாங்க சொன்னோம் செஞ்சோம், மகளிர் உரிமை தொகை சொன்னோம் செஞ்சோம் இல்லையா? இதையெல்லாம் இப்ப இன்னைக்கு ஒண்ணு இல்லாம இருக்கிற உங்களுக்கு நாங்க தர்றோம்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்றீங்க. அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் போகாது, உங்களுக்கு கிடைக்கும். அதனால யாருக்கும் எந்த பயமும் வேண்டாம். அதிமுக உங்களை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த மந்திரிகள் எல்லாம் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கணுமோ அதுலதான் காட்டமா நாட்டமா இருந்தாங்க. எவ்வளவு பணத்தை சுருட்டணுமோ அதுலதான் விருப்பமா இருந்தாங்க. அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களை பற்றி அக்கறை இல்லாதவர்கள் தான் அவர்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுத்த முடிவு அந்த கட்சியினுடைய அழிவு பாதைக்கான முடிவு, அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்த தேர்தலில் இருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்தது அவங்களை பொறுத்தது. அதை போல பாரதிய ஜனதா கட்சி அதை பத்தி சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் தாமரை மலராது. ஏன்னா உதயசூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் அது மலரணும். உதயசூரியன் உதிச்சிரும், அப்புறம் நாங்க மலர விட மாட்டோம். அதனால கவலைப்படாதீங்க. எனவே உங்களுக்கு இப்ப இந்த மூணு வருஷத்துல நாங்க செஞ்சதை போல எந்த காலத்திலாவது யாராவது செஞ்சிருக்காங்களா சொல்ல முடியுமா? இன்னைக்கு இந்த அதிமுக வர்றாங்கல்ல, நாங்க மூணு வருஷத்துல செஞ்ச பத்து வருஷத்துல ஏதாவது அவங்களுடைய சாதனைகள் போட்டு சொல்ல முடியுமா? மக்களுக்கான திட்டங்கள் சொல்ல முடியுமா? எதையுமே சொல்ல முடியாதவர்கள், சொல்ல தகுதி இல்லாதவர்கள், எதையுமே செய்யாதவர்கள், மக்களை ஏமாற்றியவர்கள். எனவே அவங்களெல்லாம் புறக்கணியுங்கள். என்னமோ சொல்றாங்க, இருபது ஹெச்பி வச்சிருக்கேன், ஆறு ஹெச்பி ஒவ்வொரு இடத்துக்கு ஆறு தொகுதி கொடுத்துட்டு எல்லாம், அதெல்லாம் மணல் காசு வந்தா வாங்கிக்கோங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஏன்னா நமக்கு தான் நூறு நாள் வேலை இல்லை, அதனால அவங்க தரவும் இல்லை. இப்ப வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தரதா இருக்காங்களா, வாங்கிட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எங்க எங்க வேட்பாளர்கிட்ட காசெல்லாம் கிடையாது. ஆனா உங்களுக்காக உழைப்பார்.
உங்களுக்காக உழைப்பார், உழைக்கக்கூடிய வேட்பாளர். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்கார், திருச்சியில பங்களாவை காமிச்சிருக்கார் விஜயபாஸ்கர். திருச்சியிலையும் அவருக்கு பங்களா இருக்கும், கரம்பக்குடிலையும் இருக்கும், லண்டன்ல இருக்கும், பாரிஸ்ல இருக்கும், டெல்லியில இருக்கும், மும்பையில இருக்கும், எல்லா ஊர்லயும் இருக்கும். அவர் எப்ப வேணாலும் என்ன பார்க்கலாங்க, பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. எந்த பங்களாவில் இருக்காரு, நீங்க என்ன எந்த ஊர்ல இருக்காருன்னு தெரியும் உங்களுக்கு, பார்க்க முடியாது. ஆனால் நம்முடைய துரைவைகோ நீங்கள் கூப்பிட்ட பொருளுக்கு ஓடோடி வரக்கூடிய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பார், சிறப்பாக பணியாற்றுவார், இந்த தொகுதியை முன்னேற்றுவார். அவருக்கு தீப்பெட்டி சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் இயக்கமும் சேர்ந்துதான் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா அதே வேளையில அம்மா கொஞ்சம் நான் சொல்றதை புரியுற மாதிரி இங்க நான் புரி உங்களுக்கு புரியுற மாதிரி எளிய முறையில சொல்ல போற, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தப்பு செய்யற ஒருத்தன் தண்டனை வாங்குற இன்னொருத்தன் இருக்கக்கூடாது, புரியுதா? இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே கலைஞர் ஐயாவும் காங்கிரஸ் இயக்கம் தான். ஆனா பத்து வருஷமா யார் ஆட்சியில் இருக்காங்க டெல்லியில? யாருமா ஆட்சியில் இருக்காங்க? மோடி ஆட்சியில் இருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய பணம் வந்து யார் கொடுக்கறாங்கன்னா நம்ம தமிழக அரசு கொடுக்கறது கிடையாது. டெல்லியில இருந்து அவங்க அனுப்ப வந்து நம்ம கிட்ட தமிழக அரசு கிட்ட கொடுத்து நம்ம எங்க நம்ம மூலியமா கொடுக்குறோம் அந்த பணத்தை. பத்து வருஷமா வருஷத்துக்கு வருஷம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணத்தை குறைக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தொண்ணூறு நாள் எண்பது நாள் வேலை கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா இப்ப வருஷம் வருஷம் எண்பது நாள் எழுபது நாள் அறுபது நாள் குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்ப நாற்பது நாள் முப்பது. உங்க கிராமம் மாத்திரம் கிடையாதுமா, தமிழ்நாடு முழுவதும் நான் கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் பல கிராமங்களுக்கு போயிருக்கிறேன். நான் எல்லா கிராமங்கள்லயும் ஜனங்க எங்கிட்ட தாய்மார் உங்ககிட்ட வந்து சொல்லும் போது, ஐயா இந்த நூறு நாள் வேலை திட்டம் ஏதாவது செய்யுங்கயா, இப்ப போயிற போக்க பாத்தீங்கன்னா அது மொத்தமா எந்த வேலையும் கிடைக்காது போலுக்குன்னு சொல்லிட்டு சொன்னதுனால போன வருஷம் திருச்சியில ஏன் தலைமையில எங்க இயக்கம் மதிமுக வைகோ உங்க கட்சி தலைமையில நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? நீங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்க கொடுக்காதனால நீங்க ஜனங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டீங்க. விவசாய வேலை நடக்காத நேரத்துல வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறாங்க, வீட்டுல அடுப்பு எரியும், சாதாரண ஜனங்க கஷ்டப்படுறாங்க. அதனால மோடி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி அவர்களே, கட்சிக்காரங்க பார்த்து நீங்க தயவுசெய்து இந்த இந்த திட்டத்துக்கு உண்டான நிதியை ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம் நாங்க. ஆனா அதுல புள்ளி விவரங்களோட ஒவ்வொரு வருஷம் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க, வருஷா வருஷம் மோடி அவங்க நிதியை குறைச்சிட்டே வராங்க. புள்ளி விவரங்களோட நான் வாதத்தை வச்சேன் நான். ஆனா அது துணை எதையுமே செய்யல. சரி, இப்ப அதிமுக காரங்க சொல்றாங்களே நூறு நாள் வேலை திட்டம் போயிருன்னு, பத்து வருஷம் யாரோட கூட்டணி இருந்தாங்க அவங்க? அதிமுக யாரோட கூட்டணி இருந்தாங்க? இந்த விஜயபாஸ்கர் யாரோட கூட்டணி இருந்தாரு சொல்லுங்க நீங்க? மோடி கூட இருந்தாரு. அப்படி மோடி கூட இது வரைக்கும் இருந்துட்டு திடீர்னு நீங்க வந்துட்டு நம்ம மேல அக்கறை இருக்கிற மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் போயிரும், அதனால நீங்க வந்து நீங்க ஓட்டு போடாங்கன்னு சொல்றது அரசியல், கேவலமான அரசியல் இது. நீங்க அமைச்சர் அண்ணன் ரகுபதி இருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட கிட்ட நாற்பது ஐம்பது வருஷம் அரசியல் இருக்காரு, ஒரு பெரிய மனுஷன், அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு சொல்லி வச்சுக்கிறார், இங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, இங்க அமைச்சர் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வருது, சொல்லிட்டு போயிட முடியுமா?
நாளைக்கு நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தாருங்க இவங்ககிட்ட இதே கேள்வி தானே கேட்பீங்க. நீங்க நூறு நாள் வேலை திட்டம் சொன்னீங்க, இப்ப அந்த வேலை போயிடுச்சு நீங்க கேட்பீங்கல்ல. தயவு செய்துமா எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடிய நேரம் எனக்கும் அமைச்சருக்கும் கிடையாது. நீங்க எல்லா தாய்மார்கள் பக்கத்துல இருக்க கிராமத்துல எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, இந்த மாதிரி பொய்யான வதந்தியை வந்து இந்த அதிமுக காரங்க பாஜக பரப்பிட்டு இருக்காங்க. நமக்காக செயல்படுகிற அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து கண்டிப்பா பாதிப்பு வராது உங்களுக்கு கண்டிப்பா. அது நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த நூறு நாள் வேலை திட்டம் நூறு நாளுக்கு கிடைக்கிறது கிடையாது, ஐம்பது நாள் கூட கிடைக்கிறது கிடையாது. நாங்கள் மோடியை வீட்டுக்கு அனுப்புனா மோடியை வீட்டுக்கு அனுப்புனா அங்க பாஜக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நூறு நாள் கிடையாது, நூத்தி ஐம்பது நாள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. நூத்தி ஐம்பது நாள் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கிறாரு. சம்பளம் நானூறு ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இது நம்மளுடைய அண்ணன் தளபதியோடைய வாக்குறுதி. வாக்குறுதின்னு சொல்லும் போது அவர் சொன்னது செஞ்சாருமா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வரும்போது என்ன சொன்னாரு? ஏழை தாய்மார்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் ஏழை குடும்ப தலைவர் தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருக்காங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு விடுதலை விடுதலை இருக்கு. அவங்களுக்கும் இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அடுத்தது election முடிஞ்ச அப்புறம் மிச்சம் மீதி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறார் நம்முடைய அமைச்சர் உதயநிதி. நேற்று திருச்சியில் வந்து பேசிட்டு போயிருக்காருமா. அதனால உங்களுக்காக செயல்படுகிற அரசு தான் இந்த அரசு. கேஸ் சிலிண்டர் விலைமா, சரி இது விட்டுருக்க, கேஸ் சிலிண்டர் விலை பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது? மோடி ஆட்சிக்கு வர முன்னூத்தி இருபது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு கிராம பகுதியில் போனா ஜான உங்களை மாதிரி சாதாரண ஜனம் விவரம் முடியாம என்கிட்ட வந்துகிட்டு, ஐயா நீங்க கூட்டணியில திமுக கூட்டணி தானே இருக்கிறீங்க, தயவு செய்து சொல்லுங்கய்யா, இந்த கேஸ் விலையை போற விலையை பார்த்தாலே பழையபடி விறகு கட்டைக்கு தான் போக முடியும் அப்படின்னு என்கிட்ட சொல்லும் போது அந்த தாய்மார்கிட்ட சொல்றேன், இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் மத்திய அரசுமா மோடி அரசு பண்ண வேண்டியது. அந்த பாலா போன மனுஷன் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பெட்ரோல் விலையை நூறு ரூபாய்க்கு மேல கொண்டு போயிட்டான், டீசல் விலையை தொண்ணூறு ரூபாய்க்கு மேல, கேஸ் சிலிண்டர் தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு போயிட்டான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகுது, இந்த மனுஷனை மோடியை வீட்டுக்கு அனுப்புனாதாம இதுக்கெல்லாம் விமோச்சனம் சொல்லிட்டு நான் இந்த விவரத்தை ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க நினைப்பாங்க நம்ம தமிழக அரசு தானே இதுக்கெல்லாம் காரணம். தமிழக அரசுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. கேஸ், பெட்ரோல், டீசல், நூறு நாள் வேலை திட்டம் இதெல்லாம் யாரு? நம்முடைய மோடி தான் காரணம் இதுக்கு. அந்த தயவுசெய்து புரிஞ்சுக்க, இவங்க கூட யாரு கூட்டணி இருந்தாங்க பத்து வருஷம் வரைக்கும்? யாரு? அதிமுக கூட்டணி இருந்தாங்க. அதனால இங்க பாஜகவும் அதிமுக சேர்ந்து நம்மளை ஏமாத்தி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுற தேர்தல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். கடைசி ஒன்று சொல்றோமா, மக்களுக்கு, தமிழக மக்களுக்காக, தமிழக மக்களின் வாழ்வாதார உரிமைகளுக்காக அஞ்சரை வருஷம் ஜெயிலுக்கு போனாருங்க ஐயா. லஞ்ச ஊழல் புகார் காண்டி கிடையாது, உங்களுக்காக போயிருக்காரு ஜெயிலுக்கு போய் அஞ்சரை வாழ்க்கையில பத்து சதவீதம் ஜெயில இருந்திருக்காரு. அவரும் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். ஆகையால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.